சம்பரான் சத்தியாகிரகம். இந்த சம்பரான் சத்தியாகிரகம் எங்க நடக்கும் அப்படின்னா பீகார்ல. பீகார்ல சம்ரான்ற இடத்துலதான் இந்த இது நடக்குது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்காக நடந்ததுதான் இந்த சத்தியாகிரகம் அப்படின்றது. விவசாயிகளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இருபதுல மூணு பங்கு நிலத்தை வந்து இவங்க கண்டிப்பா இண்டிகோ பயிர், அதாவது கரநில சாயம் சொல்லுவோம், இந்த இண்டிகோ பயிர் தான் இடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய பண்ணையாளர்கள் மூலமா அந்த ஐரோப்பிய அரசை இவங்களுக்கு ஃபுல்லா சொல்லியிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது இதுக்கான கூலி பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப கம்மியா கொடுத்திருப்பாங்க. இது எங்களுக்கு வந்து உகந்ததா இல்லை, எங்களால இதை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி இந்த விவசாயிகள் போராட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுக்கு காந்தி உள்ள வந்திருப்பாரு. காந்தி இந்த இடத்துல வந்து இதுக்கு ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக இங்க வந்திருப்பாங்க. அகிம்சை முறையில தான் இங்க பண்றாங்க. அதனாலதான் இதை சத்தியாகிரகம்னு சொல்றோம். இந்த இடத்துல அந்த விவசாயி பாத்தீங்கன்னா ராஜ்குமார் சுக்லான்ற அந்த சம்ரான்ற இடத்துல விவசாயி ராஜ்குமார் சுக்லா தான் காந்தியை வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி கூப்பிடுவாங்க. இதுக்கு உதவியா யார் இருந்திருப்பாங்க தலைவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் இதுக்கு தலைவரா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? தலைவரா இருந்து உறுதுணையா இருந்து இது நடத்திருப்பாங்க. இது சக்சஸ்ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆகியிருக்கும். அதனால விவசாயிகள் வந்து அவங்களோட நிலத்துல இந்த இண்டிகோ பயிரை தவிர மத்த எல்லாம் பண்ணலாம் இருப்பாங்க. இதுதான் நாடு முழுவதும் ஒரு ஒத்துழையாமை நடந்ததுக்கான, ஒத்துழையாமை இவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றதுக்கான சான்று இதுவாதான் இருக்கும் அப்படின்றத காந்தி சொல்லியிருப்பாரு.